Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Channel 5 பக்தியிலிருந்து திரையாத்திரை நிகழ்ச்சிக்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கமுகனூர்ல இருக்கக்கூடிய mahadevar அப்படின்றவருடைய ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். சிவன் அப்படின்னாலே வந்துட்டு ஒவ்வொரு சிவனுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு இல்லையா? அந்த விதத்துல இந்த சிவனுக்கு என்ன பெயர் அப்படின்னா mahadevar ஆலயம் அப்படின்றதா சொல்லப்படுது. சரி, இந்த ஆலயத்தோட சிறப்பம்சங்கள் என்ன, வரலாறுகள் என்ன அப்படின்றத ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. திருப்பலங்காடு sri mahadevar ஆலயம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஆலயத்துக்கு இரண்டு வரலாறுகள் வந்து சொன்னாங்க இல்லையா? ஒன்று வந்து சுரங்கப்பாதைக்கான வரலாறு, அதாவது ராஜா காலத்திலிருந்து ஒரு வரலாறு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சுரங்கப்பாதையில இருந்து செல்லக்கூடிய ஒரு விஷ்ணுவோட கோவில், அதாவது ஒரு கிருஷ்ணரோட கோவில்னு கூட நம்ம சொல்லலாம், ஸ்ரீராமர் எல்லாமே சொல்லலாம். நம்ம வந்துட்டு அவங்களோட கோவில் தான் வந்துட்டு எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோவில் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதாவது பழைய காலத்துல இருந்த ராஜாக்கள் எல்லாருமே வந்துட்டு போர்க்காலத்திலயோ இல்லை தன்னுடைய எதிரிகள் வந்து தன்னை தாக்கும் பொழுது வந்து இந்த கோவிலை தான் அவங்களோட மறைவிடமா, அதாவது பாதுகாப்பதற்கான ஒரு இடம், யாருக்குமே தெரியாத ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடமா வந்து இந்த கோவிலை தான் அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதனாலதான் இங்கிருந்து அந்த கோவிலுக்கு போகிறதுக்காக ஒரு சுரங்கப்பாதை அவங்க வந்து அமைச்சிருக்காங்க. அந்த சுரங்கப்பாதை என்ன அப்படின்றத வரப்போகிற பகுதியில நீங்க வந்து பார்க்கலாம். இந்த கோவில்ல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம்.
mahadevar கோவில் சென்னித்தோட்டம். இது வந்து 50 வருஷமாக பழமையான கோயில். இந்த கோயில் வந்து சிறப்பு வந்து இந்த மேற்கு தரிசனம். பொதுவாக எல்லா சிவன் கோயிலும் கிழக்கு பார்த்து இருக்கும். இது வந்து மேற்கு தரிசனம் ரொம்ப சிறப்பு. மகா சிவராத்திரிக்கு தான் 10 நாள் திருவிழா நடக்கும். அன்னைக்கு ரிஷப வாகனம் ஊர்வலம் இருக்குது. அது வந்து 9 முறை அந்த கோயிலை சுற்றி வலம் வரும். அது ரொம்ப சிறப்பு. ஊரில் உள்ள எல்லா பொதுமக்களும் ஊரில் உள்ளவங்க வந்து இதுக்கு வந்து தீபாராதனை தட்டு வச்சு சாமியை ரிஷப வாகனத்தை நல்லா சிறப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லோரும் வந்து இதை இது பண்ணுவாங்க. இது வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கிறதுனால அது ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். இங்கே வந்து மாதந்தோறும் பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடக்கும். 41 முறை வந்து எல்லா ஊரில் உள்ளவங்க வந்து 41 முறை கிரிவலம் சுற்றுவாங்க. அது ரொம்ப சிறப்பு. இங்கே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேறு எந்த கோயில்லையுமே அந்த இதுக்கு இருக்காது. இங்கே இந்த சிவன் கோயில் கமுகனூர் mahadevar கோயிலில் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன்.
அதாவது இந்த கோயிலே 400லிருந்து 500 வருட பழமை வாய்ந்தது. முன்னாள் கேரளா அரசர்களால் இது ஸ்தாபிக்கப்பட்டது. அவர்கள் ஏதேனும் சண்டை பிற நாடுகளோடு சண்டை சச்சரவு வரும்போது இங்கு வந்து ஒழிந்து இங்கிருந்து வேறு கோயில் போகிறதுக்கு கீழ்ப்பகுதியில் ஒரு சுரங்கப்பாதை இருக்கின்றது. இந்த சுரங்கப்பாதைக்கு போகும் வழியாக இந்த அமைப்பு உள்ளது. இந்த கல்லை எடுத்தால் இதுக்குள்ளே இறங்குறதுக்கு வழி இருக்கிறது. அது மட்டுமின்றி இதனுடைய வரலாறை சரியாக தெரிய வேண்டுமென்றால் அந்த கல்லில் ஏராளமாக இருக்கின்றது. இதன் வரலாறு அவ்வளவும் அதிலே பதிக்கப்பட்டுள்ளது. அந்த எழுத்துக்கள் நமக்கு புரியாது, இப்போதைக்கு நமக்கு புரியாது. அதை தெரிந்தவர்கள் மட்டும்தான் அதை படிக்க முடியும். இனி காளையை குறித்துள்ள வரலாறு என்பது இப்போது இரண்டு பேர் கூறினார்கள், அதுபடி தான். அதாவது ஒரு பெரிய வசதிவாய் படைத்த ஒரு மனிதர் பல காளைகளை வளர்த்தி கொண்டிருந்தார். காளை பசுக்களை வளர்த்தி கொண்டிருந்தார். ஒரு சுப்பிரபாதத்தில் அவருடைய வாழ்க்கை நிலைமை கீழே இறங்கிவிட்டது. ஸோ உடனே அவர் என்ன செய்தார், அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணார். அதை விற்க முயற்சி பண்ணும்போது இந்த காளை வந்து தானாகவே இங்கு வந்து அமைந்ததாக ஐதீகம் கூறப்படுகிறது. இனி ஏதாவது உங்களுடைய வேண்டுகோள் நிறைவேற்றப்பட்டதா என்றால் பலருக்கும் பல வழிகளில் நிறைவேற்றப்பட்டது. நாம் கேட்ட உடனே கிடைக்காது. சற்று காலம் பொறுத்து நிச்சயமாக எங்களுடைய இந்த சிவன் கோயிலிருந்து அவர்களுக்கு பயன் ஏராளம் கிடைத்ததுண்டு. குறிப்பாக எனக்கே நல்ல பயன் கிடைத்திருக்கிறது. இது போன்று தான் அங்கே பின்னாடி இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயிலும், அதுவும் அரசர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது தான். அதிலே இந்த போன்ற வரலாறு எழுதப்பட்டுள்ளது. மற்றபடி இது அரசர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது.
இது இந்த ஆலயத்தில் பல ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் கொடுப்பதாக ஐதீகம். நிறைய தாய்மார்கள் பல வருடங்களாக பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு இந்த பகவானானது அருள் புரிந்து பிள்ளை பேர் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம திக்குறிச்சி மகாதேவரை தரிசிக்க குமரி மாவட்டம் மட்டுமில்லாமல் கேரளா, திருநெல்வேலி, தூத்துக்குடி பிற மாவட்டம் மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று சிறப்பாக ஓடுகின்ற பக்தர்கள் பகவானை திருமலை தரிசனம் முடிந்து திக்குறிச்சி மகாதேவரை தரிசித்து அடுத்த மூன்றாவது கோவிலான திற்பரப்பு ஸ்ரீ மகாதேவரை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறையும் பக்தர்கள் சேவா சங்கமும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு முக்கிய சிறப்பு என்னவென்றால் இங்கு நந்தி பகவான் பிரதிஷ்டை இருந்தது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால். இந்த ஆலயத்தில் சில விவசாயிகள் வரி செலுத்தாத காரணத்தினால் இந்த நந்தி பகவானானது அந்த விவசாய நிலங்களை அழித்து விட்டது. அப்போது திடீரென்று சில விவசாயிகள் ஒன்று சேர்ந்து இந்த விவசாய நிலம் எப்படி அழிக்கப்பட்டது என்று இரவிலே யோசனை பண்ணினார்கள். அப்போது ஒரு காளையானது டெய்லி தினமும் போய் அழிப்பதாக சொல்லி அந்த காளையை விரட்டி கொண்டு வந்தார்கள். விரட்டி கொண்டு வரும்போது இந்த காளையானது இந்த ஆலயத்தில் இருந்தது. அப்போது என்ன என்று பார்த்தால் இந்த விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த காளையை நந்தியை தூக்கி அப்படி ஆற்றில் போட்டார்கள். இப்போது நம்ம தேவரசனம் மூலமாக தெரிந்து கொண்டது, நந்தியை தூக்கி போடும்போது இந்த கொடிமரமானது நந்திக்கு கூட ஆற்றிலே விழுந்தது. தேவரசனம் மூலமாக தெரிந்து கொண்டது இந்த நந்தியும் கொடிமரமும் பகவானின் 600 அடி ஆழத்தில் இருப்பதாக ஐதீகம் சொல்கிறது. இதை நாம் இன்று பக்தராளியாக நான் இன்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஒவ்வொரு திரு ஆலயத்துக்குமே வந்துட்டு ஒவ்வொரு வரலாறுகள் இருக்கும் இல்லையா? அந்த விதத்துல இந்த கோவிலுக்கு எந்த வரலாறு அப்படின்னா இரண்டு வரலாறுகள் வந்து சொல்லப்படுதுங்க. முதலாவதா என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு கோனார் வந்துட்டு நிறைய மாடுகள் வளர்த்திருந்தாராம். காளை, பசுமாடுகள் எல்லாமே வந்து வளர்த்துட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல அவர் வந்து ஒரு காளையை இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்டதா சொல்லப்படுதுங்க. அந்த கோயிலை நேர்ந்து விட்டதையே அவர் வந்து மறந்துட்டு அந்த காளையை விற்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாராம். அப்போ இந்த வழியா கூட்டிட்டு போகிறப்போ அந்த காளை வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த கோயிலுக்கு ஓடி வந்து அவர் கையில பிடிச்சிருந்த கயிறை வந்து அத்து விட்டு கோயிலுக்கு ஓடி வந்து இங்க வந்து கல்லா மாறிடுச்சு, அதாவது சிலையா மாறிடுச்சு அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காளை வந்து இங்க வந்து மடிஞ்சிருச்சு, அதாவது இறந்துருச்சு. சிவனுக்காக நான் படைக்கப்பட்டவன், சிவனுக்காக நான் நேர்ந்து விடப்பட்டவன், என்னைய வந்து இன்னொருத்தவங்களுக்கு எப்படி விற்க முடியும், நான் சிவனுக்காக மட்டும்தான் என்னோட கடைசி நாட்கள் வரை இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தன்னுடைய உயிரை விட்டதாகவும் சொல்றாங்க. ஒரு சிலர் வந்துட்டு இல்ல, நான் அந்த காளை வந்துட்டு சிற்பமாக மாறிடுச்சு, அந்த காளைக்குனே ஒரு தனி வரலாறு இருக்கு அப்படின்றது வந்து சொல்லப்படுதுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கத்தினர் என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, பண்டைய காலத்து ராஜாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த கோவில்ல தான் வந்துட்டு தன்னுடைய உயிர் பாதுகாத்துக்கிறதுக்கு, அதாவது எதிரிகளிடமிருந்து தன்னுடைய உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கோ இல்லை அப்படின்னா வந்து இக்கட்டான சூழ்நிலைகள்ல இங்க வந்து மறைஞ்சு இருக்கிறதுக்கான ஒரு இடமாகவோ இந்த இடம் தான் திகழ்ந்தது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அதற்கான சான்றா இங்க வந்து நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்துட்டு ஒரு சுரங்கப்பாதையும் இருக்கு. அந்த சுரங்கப்பாதை எதற்காக அப்படின்னா, இங்க இருந்து இந்த கோவிலோட பின்பகுதியில வந்து ஒரு விஷ்ணுவோட ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு இங்க இருந்து சுரங்கப்பாதை வழியா போகலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இங்க இருந்து கிட்டத்தட்ட ராமேஸ்வரம் வரைக்கும் போகிற அளவுக்கு கூட இங்க இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை வந்து வழியமைச்சிருக்கப்படுது அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இரண்டு வரலாறுகள் கொண்ட இந்த கோவில் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா ரொம்ப அழகா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கற்சிலைகள் எல்லாமே, அதாவது ஒவ்வொரு தூண்கள்லையுமே வந்துட்டு ஒவ்வொரு அருமையான சிற்பங்கள் வந்து இருக்குது. சரி, எல்லா கோவில்கள்லையுமே வந்துட்டு சிவனுக்கு பார்வதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவனும் சக்தியும் ஒரே ஒருத்தங்க தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா இங்க பார்வதிக்குன்னு தனி ஒரு சந்நிதியும் அமைச்சிருக்காங்க. சிவன் பக்கத்திலேயே பார்வதி வந்து அமர்ந்திருக்கிறத பார்க்கும் பொழுது அவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லணும்.
Channel 5 பக்திக்காக இன்னைக்கு நம்ம கமுகனூர்ல இருக்கக்கூடிய mahadevar ஆலயத்தோட சிறப்புகள் என்னென்ன, வழிபாடுகள் என்னென்ன, இங்க இருக்கக்கூடிய பெருமைகள்லாம் என்னென்ன அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யாத்திரைக்கு ஏன் கூட வரணும், ஒவ்வொரு வித்தியாசமான சிவாலயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Channel 5 பக்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து அனுப்பிச்சு விட்டு அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.